எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் புகழ்ச்சோழ நாயனார். புகழ்ச்சோழ நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் உறையூரை தலைநகராக கொண்டு அரசாண்டு வந்தார். போரில் வெற்றி கண்டு எதிரிகளின் தலைகளை வெட்டி கொண்டு வந்ததில் சிவனடியாரின் தலை ஒன்று இருப்பதைக் கண்டு சிவநெறியின் மீதிருந்த பற்றின் காரணமாக பெரும் சிவத்ரோகம் செய்துவிட்டதாக எண்ணி கருவூரில் பெரும் தீ வளர்த்து அதில் அடியாரின் தலையை தட்டில் வைத்து தலையில் ஏந்தியவாறு அந்த தீக்குள் இறங்கி உயிர் துறந்தார். சோழ நாட்டு உறையூர் தலைநகரில் அரசாண்ட மன்னர் புகழ்ச்சோழர். அவர் தமது தோள் வலிமையினால் உலக மன்னர்கள் எல்லோரும் தமது ஆணையின் கீழ் அடங்கி நடக்கும் வகையில் செங்கோல் ஆட்சி புரிந்து வந்தார். சிவாலயங்களில் எல்லாம் பூசனை விளங்கச் செய்வித்தும் அடியார்களுக்கு வேண்டுவன எல்லாம் குறிப்பறிந்து கொடுத்தும் திருநீற்று நெறி விளங்குமாறு ஆட்சி செய்து வந்தார். கருவூர் ஆனிலை கோயிலில் வழிபட்டு அத்தாணி மண்டபத்தில் அரச கொலுவீற்றிருந்து மன்னர்கள் கொணர்ந்த பொருள்களையெல்லாம் காட்சிப்படுத்தியிருந்தார். பொருள் கொணர்ந்து பணிந்த மன்னர்களுக்கு செயல் உரிமை தொழில் வழங்க அமைச்சர்களுக்கும் கட்டளையிட்டு வந்தார். இவ்வாறு கருவூரில் தங்கிய நாட்களில் சிவகாமி ஆண்டார் என்னும் அடியார் சிவனுக்கு சாற்றுவதற்காக கொணர்ந்த மலர்களை பறித்து சிந்திய பட்டத்து யானையையும் அதன் பாகனையும் கொன்ற சிவ பாவத்திற்கு தீர்வாக தம்மையே கொல்ல வேண்டும் என்று தம் உடைவாளினை நீட்டி திருத்தொண்டில் தலை நின்றவரானார். இச்சூழலில் பொருள் கொணராமல் முரண்பட்ட அதிகன் என்பவன் அனித்தாகிய மலை அரணில் உள்ளான் என்று அமைச்சர்கள் அரசனுக்கு தெரிவிக்க, உடனே படையெடுத்துச் சென்று அந்த அரணியை அழித்து வரும்படி அமைச்சர்களுக்கு அரசன் கட்டளையிட, அமைச்சர்களும் அவ்வாறே சேனையுடன் சென்று அவ்வலிய அரணை முற்றுகையிட்டு அழித்து அதிகனது சேனையினை வென்று வந்தனர். அந்த வேளையில் அதிகன் தப்பி காட்டுக்குள் ஓடிவிடுகிறான். அமைச்சர்கள் அங்கு நின்ற யானை, குதிரை மற்றும் போரில் கொல்லப்பட்ட படை வீரர்களின் தலை குவியல்களையும் அரசன் முன் கொண்டு வந்தனர்.
அவ்வாறு கொண்டு வந்த தலை குவியல்களுக்குள் ஒரு தலையில் புன்சடையைக் கண்டார். அதனைக் கண்டவுடன் நடுங்கி தாம் திருநீற்று நெறி காத்து ஆண்ட அழகா இது என்று தம்மை இகழ்ந்து கொண்டார். பின்னர் வெகுநேரம் சிந்தித்து தான் பதவியை துறக்கவும் தன் குமாரனுக்கு முடிசூட்டும்படியும் அமைச்சர்களுக்கு கட்டளையிட்டார். தமக்கு நேர்ந்த சிவ அபராதமாகிய பழிக்கு தீர்வு தாமே குற்றவாளியாக செந்தீ வளர்த்து தன் உயிரை மாய்த்து கொள்வது என முடிவெடுக்கிறார். பின்னர் நெற்றியில் திருநீறு அணிந்து போர்க்களத்தில் இருந்து கொண்டு வந்த சிவனடியாரின் தலையை தன் தலைமேல் ஏந்தி கொண்டு செந்தீயை வலம் வந்து திரு ஐந்தெழுத்தினை ஓதியபடியே மகிழ்ச்சியுடன் எரியும் செந்தீயில் புகுந்து இறைவனது கருணை திருவடி நிழலில் நீங்காது உறைந்தார் புகழ்ச்சோழ நாயனார். ஆடி மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் புகழ்ச்சோழ நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.